முக ஸ்டாலின் ஆகிய நான் தமிழ்நாட்டு மக்களாகிய உங்கள் முன்னிலையில் ஒரு உறுதியை அளிக்கிறேன் எனது அரசின் முதல் நூறு நாட்கள் போர்க்கால அடிப்படையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக அர்ப்பணிக்கப்படும் இதற்கு நான் பொறுப்பு ஒரு கோரா பசியோட நாட்ட சொரண்டா போய் சொல்லி வாராமச்சாலினுக்கு போடு போட்டு நமக்கு நாமே வக்கிய வெட்டு இப்போ இந்த தத்தி நாளைக்கு உதய நிதி தமிழ்நாட்டையே குடும்ப சொத்தா இதை விட கூடாது மச்சான்

போட்டுவிட்டு நீங்கள் தொடர்பாக இருக்கின்றோம் என்ற ஒரு வாக்குறுதியை தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய சார்பில் மகள் தெரிவித்திருந்தார் சரணடைந்தார்கள் அது மட்டுமல்ல மனைவி குழந்தைகள் கை குழந்தைகள் கற்பிணி என்று அந்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்திருந்தார்கள் ஆனால் இதுவரை அவர்கள் எங்கு என்று அரசாங்கம் தெரிவிக்கவில்லை